ஒரு சிலருக்கு பிரயாணம் பண்ணும் பொழுது அவங்க அது பல விஷயங்களை சொல்லுவாங்க. எனக்கு வந்து காரில் இருக்கக்கூடிய அந்த ஏதோ ஒரு அந்த பெட்ரோலினுடைய வாசம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதனால சு எனக்கு வந்து தலை சுற்றுது, வாந்தி வருதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு அந்த ட்ராவலில் பண்ணும்போது அந்த ஜெர்க் ஆகும் பொழுது அது ஏதோ குடலை பண்ணுது அப்படிம்பாங்க. இது மேலே உங்களுக்கு எத்தனை உங்களோட எண்ணங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பயணம் பண்ணும் பொழுது அருகில் பார்க்காதீங்க. இப்போ ஒரு புக்கு எடுக்கிறீங்கன்னா இந்த புக்கை எடுத்து இப்படி இப்படி அருகில் பார்க்காதீங்க. உங்களோட அந்த வியூவை வந்து லாங்காக வைங்க. இப்போ ஜன்னல் வழியாக பார்க்குறீங்கன்னா பக்கத்தில் இருக்க மரமட்டையை பார்க்காம கொஞ்சம் தூரமாக உங்களோட அந்த கண்கள் பார்க்குறது தூரமாக பார்க்குறது, அதை கண்டிப்பாக செய்து பாருங்களேன். அதோட இஞ்சி இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் நல்லா தோல் சீவி சின்ன சின்ன பிட்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த ட்ராவல் பண்ணும் பொழுது ஒரு சின்ன சைஸ் மிளகு சைஸ், ஏன்னா காரம் உங்களுக்கு அது ரொம்ப இதாக இருக்கும்ல, அதனால் சின்ன சைஸ் அதை ஒன்று வாயில் போட்டு அப்படியே உமிழ் நீரோட அப்படியே விழுங்கி விழுங்கி வரும் பொழுதும் நிறைய பேர்த்துக்கு இந்த வாந்தி தொந்தரவு நின்றுருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் செய்து பார்க்கலாம்.